ஸோ இன்றைய வேதாகம கேள்விக்கான நம்ம ஒரு குழுக்கள் முறையில் 5 பேருக்கு நம்ம பரிசு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதுல ஒரு மாதம் முழுவதும், கடந்த மாதம் முழுவதும், ஜனவரி மாதம் முழுவதும் சொன்னவர்களுடைய அட்டண்டன்ஸ் இதில் இருக்கிறது. 36 பேர் சொல்லியிருக்கிறாங்க. அல்லேலூயா. 36 பேர்ல யார் 20 நாளுக்கு மேல அதிகமா சொல்லியிருக்காங்களோ அவங்க பேர் மட்டும் உள்ள எழுதப்பட்டிருக்கிறது. 18 பேர் வந்து 20 நாளுக்கு மேல சொல்லியிருக்கிறாங்க. அந்த 18 பேர் பேர் மட்டும் இருக்கிறது. இதுல இருக்கிறது 36 பேர் பேர் இருக்காங்க. So sister Malathi, sister Swathi, brother John Jebathurai, Saradha Jebaselvi, Jhansi Sandhya, Rani Prema, Freddy Selva, Jayanthi Babitha, Jeba Seeni, Sonia Geneva, Sukirtha Rose, Rajalatha, Christy Joseph, Wesley Daniel, Jennifer, Ananda Jothi, Evangeline Jacob, Ramkumar, Anandhi, Bendigo Mariyadas, Brightly, Jayaseeli Rani, Jayaseeli Rani, Jeba Kutty, Shanthi, Preethi Praveen, Jaya, Jeba Moses, Rajesh, Jayapriya, Swathi Shruti, Lavanya, Gunaselvi. Jayapriya sister 2 நாள் சொல்லியிருக்கிறாங்க. அல்லேலூயா. ஸோ இதில் 20 நாளைக்கு மேற்பட்டவர்களுக்கு இதில் நம்ம குழுக்கள் முறையில் நம்ம வந்து 18 பேர் பேர் இருக்கிறது. இதில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ பாப்பா முதல்ல யாரை சொன்னேன்? ரின்சி வருவாப்புல. ஒரு கிளாப் பண்ணிருங்க. இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த சைடு வாங்க. இந்த மாதம் கடந்த மாதத்துல சொன்னவங்களுக்கு யாருக்கு பரிசு உள்ள போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இதுல ஒரு ஷீட் எடுங்க. ஆமா, வெரி குட். என்ன பேர் வந்திருக்கு? 10வது நம்பர் வந்திருக்கு. இதுல நம்பர் தான் வரும். இதுல 10வது நம்பர் யாருக்கு இருக்கு அப்படின்னா ஜபா சீனி அப்படின்னு இருக்கு. 10வது நம்பர் கிளாப் பண்ணிருங்க. ஸோ அந்த பேனா கூட ஜபா சீனி அவர்களுக்கு இது இங்கே தான் இருக்கு சார், இங்கே தான் இருக்கு. அவங்களுக்கு முதல் 5 பேர்ல ஒரு ஆளுக்கு விழுந்திருக்கு. ரெண்டாவது பாப்பா வாங்க, உங்க பேர் என்ன பேரு? வாங்க, என்ன பேரு? அகன்ஸ்டா. ஒரு கிளாப் பண்ணிருங்க. அதுல ஒரு சீட் எடுத்தாங்க. ஸோ ரெண்டாவது இன்றைய வேதாகம கேள்விக்காய் பதில் சொன்னவங்க குழுக்கள் முறையில நம்பர் 7 அவங்களுக்கு ஃப்ரெடி செல்வா விழுந்திருக்கு. போன மாசமும் அவங்களுக்கு விழுந்திருந்தது. ஸோ பாப்பாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிருங்க. சரி, மூன்றாவதா பாப்பா வாங்க, மேகா. மேகா வந்து ஒரு சீட் எடுத்திருக்காங்க. ஒரு கிளாப் பண்ணிருங்க. 12வது நம்பர் சுகீர்த ரோஸ்க்கு விழுந்திருக்கு. ஒரு கிளாப் பண்ணிருங்க. ஸோ இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, யாருன்னு பார்க்க போறோம். நல்லா இதை குலுக்கி போட்டுக்கிடுவோம். ஸோ இன்னும் 2 பேர். தம்பி ஓடியாங்க. தம்பி பேர் என்ன பேரு? அகில் வராப்ல. ஒரு கிளாப் பண்ணிருங்க.
Very good. இதுல ஒண்ணு எடுங்க. நாலாவது யாருக்கு விழுந்திருக்கு இன்றைய வேதாகம கேள்விக்கான பரிசு? 17வது நம்பர் ராம்குமார் விழுந்திருக்கு. கிளாப் பண்ணிருங்க. நம்பர் 17. ஓகே, கடைசியா யாருக்கு விழுதுன்னு பார்க்க போறோம். பாப்பா ஓடியாங்க. பாப்பா பேர் என்ன பேரு? ஜெர்ஷா வருவாப்ல. ஜெர்ஷா ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க. ஆமா, இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் வந்து அதில் ஒன்று எடுங்க. இப்படி அங்க திரும்பி நின்னுங்க. Very good, very good. அங்க மாதிரி அவங்கள பார்த்து திரும்பி நின்னுக்கங்க. எத்தனை நம்பர் வந்திருக்குன்னு பார்ப்போம். 14வது நம்பர் கிறிஸ்டி ஜோசப். நம்பர் 14 கிறிஸ்டி ஜோசப் கொடுத்திருக்கு. ஒரு கிளாப் பண்ணிருங்க. ஸோ இதுதான் கடந்த மாதத்துல இன்றைய வேதாகம கேள்விக்கான பதில் சொல்லவங்களுக்கு இந்த மாதம் நம்ம கொடுக்க போகிற பரிசு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். பெரிய.